Welcome to Simple Vlog. இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு வந்து தேங்காய் தேவையில்லை, வெங்காயம் தேவையில்லை, தக்காளி இல்லாமல் ரொம்ப சுவையான முறையில் குயிக்காக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி தான் இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது டக்குன்னு நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய சட்னி. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த சட்னிக்கு வந்து என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு இந்த சுவையில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சட்னி வந்து பச்சையாக தான் அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் புதினா வந்து அரைக்கட்டு வந்து சுத்தம் பண்ணி இதோட சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து சட்னி அதிகமாக தேவைன்னா ஒரு கட்டு புதினாவோட எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரைக்கட்டு மல்லித்தழை, அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு மல்லித்தழை, கருவேப்பிலை வந்து ஒரு கை நிறைய சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு இதோட பச்சை மிளகா வந்து ரெண்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்குங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி வந்து ஒரு சின்ன சைஸ் எடுத்துருக்கிறேன். சேர்த்திட்டு இதோட புளி வந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்திக்கலாம். அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்குங்க. எந்த அளவுக்கு புதினா கொத்தமல்லி எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதோட தூளுப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சட்னி வந்து நீங்கள் பச்சையாவோட அப்படியே வச்சு இட்லி தோசைக்கு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை பச்சை வாசம் அடிக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாளிப்போட கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடானது இதில் வந்து கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்தி நல்லா பொரிய விட்டுட்டு வேறு எந்த பொருளுமே சேர்த்த தேவையில்லை. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற சட்னி வந்து இதோட சேர்த்திக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா போதும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா அலசிட்டு இந்த சட்னியோட கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு அடுப்பு வந்து குறைவான தீயில் ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே குக் பண்ணிக்கலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சு குக் பண்ணோம்னா பச்சை வாசம் போய் நல்லா சூப்பரான முறையில் சட்னி வந்து ரெடி ஆயிரும். அஞ்சே நிமிஷத்தில் தக்காளி, வெங்காயம், தேங்காய் இல்லாமல் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் இது. கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த பொருள்கள்லாம் சேர்த்து இந்த சட்னி வந்து செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டிங்களோட கெடவே கெடாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டான சிம்பிளாக முடியக்கூடிய சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம்.
செஞ்சு நீங்கள் இட்லி தோசைக்கு கொண்டுட்டு போய்க்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு ஒரே மாதிரியாக சட்னி செஞ்சு போர் அடிச்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான சட்னி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. உடனே இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.